அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் பலமான வணக்கங்கள். மேகா கலை இலக்கிய வட்டம் நடத்தும் இந்த திரை விமர்சனத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் அன்புடன் அழைக்கிறோம். ஒரு கவிதையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று தோன்றுகிறது. நண்பர்களே, இருப்பின் வேட்கையில் முன்பு பயணித்தவர்களின் தடம் அழித்து அப்படாவென அயற்சியில் அமர்ந்து அண்ணாந்து பார்த்தபோது மேற்கிலிருந்து கிழக்காக போனது நாரைகளின் கூட்டம். பார்த்து கொண்டே இருந்தேன். நாரைகளின் தடம் ஏதுமில்லை வானில். தடம் உருவாக்குவதும் தடம் அழிப்பதும் இருப்பினுடைய சுழற்சி. இலக்கியத்தில் எப்பொழுதுமே ஒரு மௌன புறக்கணிப்பு சூழல் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நல்ல படைப்புகளை மனம் திறந்து பாராட்ட மாட்டார்கள், கொண்டாட மாட்டார்கள். அப்படியான சூழலிலிருந்து அரிதாக வந்தவர்தான் மேகா பதிப்பகத்தினுடைய நிறுவனர் நண்பர் அருணாச்சலம். அவர் தொடர்ந்து இலக்கிய நிகழ்வுகளில் புத்தகங்களை கொண்டாடுவதற்காக விழா எடுப்பதும் புத்தகம் போடுவதும் மட்டுமல்லாது, மிக சிறந்த படங்கள் வந்தால் அந்த திரைப்படங்களை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அந்த வகையில் இந்த கூட்டம் மிக மிக முக்கியமான கூட்டம். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் முக்கியஸ்தர்களை அல்லது விழாக்கான தூண்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதலில் அவர் சொன்ன சில வரியிலிருந்தே அவரை நாம் மேடைக்கு அழைக்கலாம் என்று நம்புகிறேன். என்னை பொறுத்தவரை கமர்ஷியல் என்பது மக்களுக்கு எது பிடிக்குமோ, எந்த படத்தை மக்கள் ஆராதிக்கிறார்களோ அதுதான் கமர்ஷியல். அதே நேரத்தில் ஒரு படைப்பாளியாய் ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு கடமை இருப்பதாக உணர்கிறேன். நல்ல சினிமா என்ற முயற்சியை அவர்கள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எதற்கும் ஒரு பின்புலமும் இல்லாமல் சினிமா துறைக்கு வரக்கூடிய என்னை போன்றவர்கள் சமரசங்கள் இல்லாமல் படம் பண்ணக்கூடிய சாத்தியங்கள் இங்கு குறைவு. ஏதாவது ஒரு இடத்தில் தயாரிப்பாளர் ஹீரோவோடும் சமரசம் செய்ய வேண்டிக் கொண்டே இருக்கிறது. எனக்கு கதாநாயகர்களிடம் கூட அந்த மாதிரியான அனுபவம் ஏற்பட்டதில்லை. அது அருண் விஜயாக இருந்தாலும் சரி, ஆர்யாக இருந்தாலும் சரி. ஒரு படைப்பாளினுடைய பணி என்பது இடைவிடாது இயங்கிக் கொண்டிருப்பதுதான். எனக்கான இடம் தமிழ் சினிமாவில் உருவாகி கொண்டிருப்பதாக நினைக்கிறேன் என்று கூறும் தடம் படத்தின் இயக்குனர் மகிழ் திருமேனியை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக படைப்பாளிகளை கொண்டாடும் மேகா அருணாச்சலம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படத்தின் கதாநாயகி ஸ்மிருதி வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு TN Krishna அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு பின்புலமாயிருந்த நண்பர் விஜய் மகேந்திரனை மேடைக்கு அழைக்கிறோம். நண்பர்களே, நிகழ்வு தொடங்குகிற இந்த நிகழ்வில் முறையாக வரவேற்புக்காக ஒரு தோழி இருக்கிறார். அவர் குறித்தான ஒரு சிறு குறிப்போடு அவரை மேடைக்கு அழைக்கிறோம். அவர் வரவேற்புரை ஆற்றுவார். கொள்கை சார்ந்த பெருமிதங்கள் இருப்பதில் தவறில்லை. ஆனால் எந்த கொள்கையின் அடிப்படையில் நின்று நாம் பேசுகிறோம் என்ற விழிப்புணர்வு இல்லாமல் வெறும் கொள்கை பெருமிதங்களை மட்டும் சுமப்பது பார்ப்பனியம்தான் என உரக்க குரல் கொடுக்கும் கவிதா சொர்ணவல்லி சமூக செயல்பாட்டாளர் மட்டுமல்ல, பொசல் சிறுகதை தொகுப்பின் சொந்தக்காரரும் கூட. வருடந்தோறும் குமரகுருபரன் அறக்கட்டளை மூலம் சிறந்த கவிஞனை தேர்வு செய்து விழா எடுத்து பரிசு கொடுக்கும் தோழர் கவிதா சொர்ணவல்லியை முறையான வரவேற்பு அளிக்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சினிமா என்பது பார்வையாளர்களை நோக்கி எறியப்படும் இலக்கற்ற அம்பு. சில அம்புகள் மனதை தைக்கும், சில அம்புகள் விலகி போகும், சில அம்புகள் தாண்டி விழும். எல்லா அம்புகளின் முனையிலும் அதை எய்தவனின், அதை கனவு கண்டவனின் மனக்கசிவு தடவப்பட்டுதான் இருக்கிறது. இன்னொருவனின் கனவு புத்தகத்தில் சினிமா பற்றி எழுத்தாளர் கவிஞர் குமரகுருபரன் இப்படி சொல்லியிருப்பார். தடம் திரைப்படம் பார்வையாளர்களின் மனதை தைத்த அம்பு என்பது அதன் வெற்றி செய்திகளிலும் அதற்கு கிடைக்கும் பாராட்டு மழையிலும் குறிப்பாக அது வசூல் விவரங்களிலும் தெரிகிறது. புத்தகங்களைப் போலவே தனிமனித சிந்தனையை தெளிவாக்கும் ஒரு சமூக மாற்றத்துக்கு துணை புரியும் சீரிய பங்கு திரைப்படத்திற்கும் இருக்கிறது. நல்ல புத்தகத்தின் வெற்றியை வாசகர்களுடன் கொண்டாடுவதைப் போல ரசிகனின் மனதை தைத்த திரைப்படத்தின் வெற்றியை அதன் ரசிகனுடன் கொண்டாடுவதை விட அந்த திரைப்படத்திற்கு வேறு எப்படிதான் சிறப்பு சேர்க்க முடியும்? அப்படி விமர்சகர்களாலும் ரசிகனாலும் கொண்டாடப்பட்ட தடம் திரைப்படத்திற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையிலேயே மேகா கலை இலக்கிய வட்டம் இன்றைய தடம் விமர்சனம் மற்றும் கலந்துரையாடல் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தேர்ந்த வாசகரும் தமிழ் படைப்பாளிகளை மனம் திறந்து தடைகளற்று கொண்டாடும் ரசிகருமான மதுரையைச் சேர்ந்த அருணாச்சலம் அவர்கள் தன்னுடைய மேகா பதிப்பகம் மூலம் இதுவரை அற்புதமாக இலக்கிய புத்தகங்களை தமிழ் வாசக பரப்பிற்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அவர் பதிப்பகம் வெளியிட்ட பல புத்தகங்கள் தமிழின் மிகச்சிறந்த விருதுகளை பெற்றுள்ளன. அவர் தலைமையில் செயல்படும் மேகா கலை இலக்கிய வட்டம் சார்பில் சமீபமாக வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் தடம் திரைப்படத்திற்கு சென்னையில் முதல் முறையாக விமர்சனம் மற்றும் கலந்துரையாடல் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள தடம் திரைப்படத்தின் இயக்குனர் மகிழ் திருமேனி, படத்தின் கதாநாயகன் அருண் விஜயகுமார் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் கதாநாயகி ஸ்மிருதி வெங்கட் ஆகியோருக்கு உங்கள் திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு மேகா கலை இலக்கிய வட்டம் சார்பில் வாழ்த்துக்கள். இங்கு வருகை தந்ததற்கும் உங்களை வரவேற்கிறேன் மேகா கலை இலக்கிய வட்டம் சார்பாக. படம் குறித்து சிறப்புரை ஆற்றப் போகிற இயக்குனர் TN Krishna, இயக்குனர் ராவணன் ஆகியோரை மேகா கலை இலக்கிய வட்டம் சார்பில் வரவேற்கிறேன். விமர்சன உரை ஆற்றப் போகிற எழுத்தாளர்கள் விஜய் மகேந்திரன், அரவிந்த் யுவராஜ், உதவி இயக்குனர் விஜயலட்சுமி ஆகியோரின் பேச்சை கேட்க ஆர்வமாக இருக்கிறேன். குறிப்பாக தடம் குறித்து தங்களது கன்னி பேச்சை நிகழ்த்த இருக்கிற நவீன் மற்றும் அபிஷேகாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். All the best. Megha கலை இலக்கிய வட்டம் சார்பில் இந்த செயல்பாடு தொடர வேண்டும். திறமையான புதியவர்களுக்கும் மேகா வழிகாட்டியாக செயல்பட வேண்டும். மேகாவை வாழ்த்துவது என்பது என்னை நானே வாழ்த்திக் கொள்வது போலதான். இவ்வருட படைப்பாளிகளுக்கு வாழ்த்துக்கள். தடம் படைப்பாளிகள் குழுவினருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கவங்களுக்கும் வணக்கம். நான் ஒரு பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. அவங்களே சொல்லிட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்து இப்போ தான் சொன்னாங்க பேசுங்க அப்படின்னு. எனக்கு என்ன தெரியுமோ இதை நான் ஒரு உதவி இயக்குனராக பேசுகிறேன்லாம் சொல்ல முடியாது. ஒரு ரசிகையாக, ஒரு திரைப்படம் பார்த்த ஒரு ரசிகையாக தான் நான் இப்போ பேசுகிறேன். யதார்த்தமாக ஒரு படத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் ஒரு படத்துக்கு போவோம். வார வாரம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம படத்துக்கு போவோம். அப்படி படம் பார்க்குற ஒரு ஆள் நான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் படம் பார்க்குற ஆள். அந்த வரிசையில் தான் நான் பேச போகிறேன். தடம் ஃபஸ்ட்டு வந்து மகிழ் சாரோடைய தடையற தாக்க படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன அந்த மனுஷன் இப்படி படம் பண்ணுறாரு, ஐயோ சாமி முடியல என்னால். வெளில வந்துட்டு ஒரு மாதிரியாகவே இருந்தது. இனிமேல் ஒரு படத்துக்கு போகவே கூடாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ வயலன்ஸ்க்கெலாம் நான் தாங்குகிற ஆள் கிடையாது. அதுக்கப்புறம் மீகாமன் வந்தப்போ நான் ஆக்சுவலாக உண்மையாகவே பார்க்க முடியல, அப்படி விட்டேன். நான் இந்த தடவை வந்து தடம் பார்க்கலாமா வேணாம், திருப்பி சேம் கூட்டணி அருண் விஜய் சார், மகிழ் திருமேனி சார், உள்ளே போகலாமா வேணாமா? ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்த படத்தில் பார்க்குற மாதிரி அது மட்டும்தாம்மா இருக்குது. ஐயோ பார்க்குற மாதிரி ஒன்று தானே இருக்குது, இந்த வாரம் படம் போகலன்னா வேற தூக்கம் வராது. நான் எப்பவுமே படத்துக்கு தனியாக மட்டும்தான் போவேன். இந்த டீமாக போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது அந்த பழக்கமே கிடையாது. தனியாக மட்டும்தான் போவேன். ஸோ தைரியத்தில் கிளம்பிட்டேன், இன்றைக்கி எதுவும் நடக்கக்கூடாதா, வந்து இருந்து அழுதுடக்கூடாது அப்படின்னு ஒரு தைரியமாக கிளம்பி தடம் போனேன். இது தடம் போன கதை. தடம் வந்து எனக்கு எவ்வளோ சினிமா அறிவு இருக்குது அப்படின்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இருக்க ஒரு சின்ன அறிவு, ஒரு சிட்டுக்குருவிக்கு என்ன இருக்குமோ அவ்வளோதான். அந்த மாதிரி எனக்கு இருக்க வகையில் சார் சொன்ன மாதிரி டபுள் ஆக்ஷன் மூவிஸ் வந்து ஜென்ரலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் போயிடாது. ஆனால் ப்ரெஸ்டீஜ் வந்து ஒரு மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு அப்போ இருந்தது. வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு டபுள் ஆக்ஷன் மூவிஸும் ஓகே அப்படிதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் பார்த்த ஆயிரக்கணக்கான படங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு டபுள் ஆக்ஷன் மூவி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. படம் முடிஞ்சு ஒரு 10 நிமிஷம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு என்னோட சர்க்கிளில் 10 பேருக்கு கால் பண்ணேன். தடம் பார்த்துட்டியா மச்சி? பார்க்கல மச்சி. ஏன் பார்க்கவா வேணாமா? ஐயோ தயவு செஞ்சு போய் பாரு. நான் மச்சி ஃபோன் பண்ணிலாம் சொல்கிறேன், தயவு செஞ்சு போய் பாரு, தடம் மிஸ் பண்ணிடாத, தயவு செஞ்சு போய் பாரு. என்னன்னா ஒரு படத்தில் ஒரு சஸ்பென்ஸ் வைக்கலாம், அந்த சஸ்பென்ஸை எங்கேயாவது நம்ம கண்டுபிடிச்சிருவோம். நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்கிறதுன்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எடுத்தோன்னே அந்த காஃபி டீ சார் சொன்ன மாதிரி நான் பார்க்கும்போதே நான் ரெண்டாவது டைலாக்ல சொல்லிட்டேன், காஃபி சாப்பிட ஏன்டா கூப்பிட்ற, டீ சாப்பிட கூப்பிட்றா அப்படின்னு இங்கேருந்து கத்திட்டேன். நான் டீ சாப்பிட கூப்பிட்டா அந்த பிள்ளை அப்பயே வந்திருக்கும். ஏன்னா ஏன்டா சொல்லியிருந்தா அதான் செஞ்சிருப்பேன். நீ டீ சாப்பிட கூப்பிடல, ஏன்னா காஃபி பிடிக்காது. ஸோ இந்த மென்டாலிட்டி வந்தோன்னே எப்படியும் நம்ம எங்கேயும் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் கடைசி வினாடி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியலங்க. கண்டுபிடிக்கவே முடியல. நீ யார் வேணாலும் சொல்கிறேன், என்ன சொல்ல வர்றாங்க, ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெரியும், இவன் தான் அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்வீங்க? எந்த பக்கமும் லூப் இல்லை, எப்படி சுத்தினாலும் கண்டுபிடிக்க முடியல. ஓப்பன் இதில் வந்து இதில் ட்விஸ்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஓப்பன் பண்ணோன்னே எழில் ஒரு பக்கம் இருக்கான், கவின் ஒரு பக்கம் இருக்கான், ரெண்டு பேர். இவன் இந்த கேரக்டர், இவன் இந்த கேரக்டர். நமக்கு ரொம்ப ஓப்பனாக தெரியும். இதில் ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கான்னா டேரக்டர் என்ன சொல்லுவாங்க, நல்லவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு முடிப்பார். இதில் ஏன்னா கெட்டவனை கொலை பண்ணியிருப்பாங்களோன்னு கொண்டு போய் நல்லவன் முடிக்கணும். இதுவும் நமக்கு கிளியராக தெரியும். ஆனால் எப்படி எந்த பக்கம் சுற்றினாலும் லூப்போ இல்லை, எப்படி சுற்றி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இன்டர்வல் உட்காந்து யோசிச்சுனே இருக்கேன். எந்திச்சு வெளில போகல, பாப்கார்ன் வாங்கல, காஃபி குடிக்கல, அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படியே யோசிச்சுனே போய் இன்டர்வல்ல நான் என்ன வாங்கினே தெரில. கையில் பார்த்தா கையில் பர்கர் இருக்கு, எப்படி வாங்கினேன்னு தெரில. திருப்பி திருப்பி தடம் யோசிச்சுட்டே இருக்கேன். என்ன பண்ணுச்சுன்னா அந்த படம் வந்து என்னை ரொம்ப ரொம்ப ஒரு பாதிப்புக்குள்ளாக்குச்சு. ஸோ இதை ரசிகையாக நான் சொன்னது, ரெண்டு கேரக்டர் ஒரு கொலை, யார் பண்ணியிருப்பா, இவ்வளோதான் சிம்பிள் லைன். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல ஒரு விளையாட்டு விளையாண்டுருப்பாரு காஃபி டீயை வச்சு. அதுதான் மொத்த கதை. உங்களுக்கு தெரியும் காஃபி வேற டீ வேற, உங்களுக்கு தெரியும் ரெண்டுல ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க மாட்டீங்க. உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களால முடியாது. உங்க கையில கொடுத்துருவாரு. இதுல பெரிய ட்விஸ்ட் யார் பண்ணான்றதுக்கெல்லாம் ரொம்ப வெளில சுத்த வேணாங்க. யாரு கொலகாரன்னா தேடாதீங்க. ஒன்று கவின்னு இல்லை எழில, கவினா எழிலா பார்த்துட்டே கண்டுபிடிங்க. எங்க கண்டுபிடிச்சிருங்களேன் பார்ப்போம். அவர் சவால் விடுவாருங்க ஸ்க்ரீன்ல. எங்க கண்டுபிடிங்களேன், தில் இருந்தா கண்டுபிடிங்க. நம்மளும் யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம். இதுங்க எத்தனை பேர் படம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, தயவு செஞ்சு போய் பாருங்க. முடிஞ்சா தில் இருந்தா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு க்ளூ இருக்கா, எங்கேயாவது விடுறாரான்னு பாருங்களேன். எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ எனக்கு பொறுத்த மட்டும் இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப ரொம்ப கியாரஸ்தமியோட ஒரு ஈரானியன் டைரக்டர் அவரோட இன்டர்வியூல ஒரு இதோட சொல்லியிருந்தார், நல்ல சினிமானா என்னங்க, எது நல்ல சினிமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்ப மக்களுக்கு மெசேஜ் சொல்றது, மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறது, அப்படி இப்படிலாம் அவர் எதுவுமே சொல்ல, ரொம்ப அழகான ஒரு லைன் சொன்னார். திரையில பார்த்துட்டு இருக்கும்போது பார்க்குறவன் அந்த படத்தை நம்புனா நல்ல சினிமா, நம்பலைன்னா நல்ல சினிமா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தடம் அருமையான சினிமா, நல்ல சினிமா. ஒருவேளை வேற படத்துக்கு ஏதாவது இப்போ நான் தடம் வந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு படத்துக்கு போய் இப்படி பேச சொல்லியிருந்தா முதல்ல பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த படத்தை நான் கழுவி கழுவி ஊற்றுவேன். கழுவி கழுவி ஊத்துறத மேடையில் ஏறி கழுவி கழுவி ஊத்துனா திருப்பி நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவாங்க, உனக்கெல்லாம் என்ன தெரியும், மைக் கிடைச்சா நீ ஏதாவது பேசுவியான்னு. அதனால உண்மையாகவே எனக்கு இந்த படம் பிடிச்சதுனால தான் சார் சொன்னோடனே சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு. அதே மாதிரி இந்த படம் முடிச்சு வெளியில் வரும்பொழுது நீங்கள் சினிமாட்டோகிராஃபி, மியூசிக்கு, ஆக்டிங்கு, கேரக்டர்ஸு இதெல்லாம் நீங்கள் யோசிக்க முடியாது. இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபி எப்படி இருந்தது, மியூசிக் எப்படி இருந்தது, ஃப்ரேம்ஸ் எல்லாம் எப்படி வச்சுருந்தாங்க, லொக்கேஷன்ஸ் எப்படி செலக்ட் பண்ணியிருந்தாங்க, காஸ்டியூம்ஸ் எப்படி போட்டிருந்தாங்க, எதையுமே யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு ஸ்க்ரீன் பிளே உங்களை யோசிக்க வச்சுட்டே இருக்கும். எப்படி இப்படி ஒரு படம் பண்ணாங்க, எப்படி இப்படி ஒரு படம் பண்ணாங்க, அது எப்படி இது நடக்கும். இதில் இன்னொரு ஒரு விஷயம், அந்த படம் முடிஞ்சோடனே ஒரு பிரபலமான ஸ்கிரிப்ட் ரைட்டர், பேர் சொல்ல விரும்பல, அவருக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு எப்படி எப்படிலாம் பண்றாரு, என்னங்க இது என்னங்க அப்படின்னு. அவர் ஒண்ணு, எங்கள்கிட்டையும் நாங்கள் வந்துட்டு காசு பணம் உள்ளார தான் உட்காந்து பண்ணுவோம், பண்ண வேண்டியது தானே, யாரும் உங்க கையை பிடிச்சிருக்கா, பண்ண வேண்டியது தானே, யார் வேணான்னா. அவங்களால வந்து ஒத்துக்க முடியல. ஒரு சிலரால இந்த படம் என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்கும்போது ஒரு சிலருக்கு வந்து ஆப்வியஸ்லி ஜெலஸ், பொறாமையா இருக்கு, அதெல்லாம் எங்களாலே முடியும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அவங்க வெளியில சொல்லிக்கலாம். ஆனா படத்தை போய் பார்த்தா எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி, இப்படி படம் பண்ணலாம்ல, செம்மையா இருக்குல்ல, சான்ஸே இல்லைல்ல அப்படின்னு நினைக்க வைக்கிற எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். இதுல குறிப்பிட்டு சொல்றதுக்கு நான் தான் சொன்ன மாதிரி தனியா எந்த விஷயத்தையுமே பார்க்க கூடாதுன்னே வந்து சார் முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து எதையுமே தனியா பார்க்க கூடாது, மொத்தமா நாங்க இதை தான் பிளான் பண்ணுவோம், இதை தான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அண்ட் ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் ஸ்க்ரீன் பிளே தாண்டி வேற எதையும் நான் உண்மையாக யோசிக்கல. பட் அருண் விஜய் சாரை பார்த்தனால அருண் விஜய் சாரை பற்றி ஒரு விஷயம், ஜென்ரலாக டுவல் ஆக்ட் பண்ணும்போது ஒரு கேரக்டருக்கும் இன்னொரு கேரக்டருக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும், ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கும், தாடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இல்லை வந்து ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களோட ஆக்டிவிட்டியில ஏதாவது ஒரு சேஞ்ச், ஏதாவது ஒன்று டிஃப்ரென்ஷியேட் காட்டுவாங்க, அப்பதான் ஆடியன்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியும்னு. எழிலுக்கும் கவினுக்கும் எந்த டிஃபரன்ஸுமே இருக்காதுங்க. ஆனா பச்சையா ஸ்கிரீன்ல வந்தோம் நீங்க எழில்னு சொல்வீங்க, கவின்னு சொல்வீங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னு எனக்கு தெரியல, எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வந்து ஷர்ட் கம்மியா போட்டிருக்காரு, இவர் இப்படி பண்ணிருக்கா, இல்ல ஆக்டிவிட்டிஸ் பயங்கர கோவமா இருக்காரு, உருன்னு இருக்காரு, இவர் வந்து அப்படி ரொமான்டிக்கா இருக்காரு, இல்ல. நீங்க எந்த ஒரு ஆர்டிஸ்டா, அது ஏன்னா இங்க சில ஆர்டிஸ்டும் வந்திருக்கீங்க, நான் மீன் வளர்ந்துட்டு இருக்கவங்க, அவங்க நீங்க இந்த படத்தை போய் பார்த்துட்டு கவினுக்கும் எழிலுக்கும் என்ன பண்ணி அவர் உங்களை புரிய வச்சிருக்காருன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சுக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு என்னால் நானும் யோசிச்சு பார்த்தேன், என்ன பண்ணியிருக்காங்க, ஒருவேளை ஹேர் ஸ்டைலில் ஒரு மாதிரி சேஞ்ச் தெரியுதா, இல்லை வந்து லுக்கில் கண்ணு பார்க்குற விதத்தில் சேஞ்ச் தெரியுதா, இல்லை ஷோல்டர்ஸ் இறக்கி ஏற்றி இருக்காங்களா? ஏன்னா என்னால் அதை ரொம்ப கவனிக்கவும் முடியல. ஏன்னா என்ன ஸ்க்ரீன் பிளே டிஸ்டர்ப் பண்ணு, இதை பார்த்தா கதையை விட்டுருவேன். ஏன்னா ஒரு தடவை தான் நான் படம் பார்ப்பேன் தேட்டரில், திருப்பி காசு கொடுத்து போக முடியாது, நமக்கு ஒரு தடவை போகிறதே பெரிய விஷயம். இப்போ நான் இவரை கவனிச்சேன்னா ஸ்க்ரீன் பிளே விட்டுருவேன்னு பயம் வந்துருச்சு, அதனால் நான் விட்டேன். மேபி இன்னொரு தடவை வந்துட்டு எப்படியும் டிவியில் போடுவாங்க, இல்லை ஏதாவது டவுன்லோடிங் ஆப்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது நல்ல ஆப்ஷன் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது திருப்பி உட்காந்து, ஏன்னா ஸ்க்ரீன் பிளேவை பொறுத்த மட்டும் நான் ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணேன். திருப்பி வந்து ஆஸ் ஆர்டிஸ்டாக அவர் என்ன பண்ணாருன்னு நான் கண்டுபிடிக்கணும். ஸோ என்னை பொறுத்த மட்டும் தடையற தாக்க, மீகாமன் இது ரெண்டு படங்களை தாண்டி மகிழ் சார் வந்து தடம் மூலமாக ஒரு மிகப்பெரிய தடத்தை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் பதிச்சிருக்காருன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இது வேற லெவல் படங்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் வந்து ஒரு வெறும் ரசிகை தான், படம் பார்க்குற ஒரு சாமானியமான ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு கடைக்கோடியில் இருக்க ஒரு ரசிகையாக மட்டும் சொல்லும் போது வேற லெவல் படம், அவ்வளோதான். நன்றி, thank you sir.
அழகான தமிழ் பெயரை கொண்டிருக்கும் இயக்குனருக்கு ஒரு அழகான ரசிகையினுடைய விமர்சனம் இதுவாகத்தான் இருக்க முடியும். இந்த இம்மாதிரியான ரசிகைகள் தான் உங்களுக்கான வெற்றிக்கான விருது என்று நாங்கள் நம்புகிறோம். மிக காத்திரமான உரையை அளித்த விஜயலட்சுமிக்கு நன்றி. ஆனாலும் பாருங்களேன், தமிழ் இலக்கியத்தில் எவ்வளவு பாண்டியத்தும் இருந்தாலும் ஒருபோதும் தெரிவதில்லை கழுவி ஊத்துவதின் அர்த்தம். விமர்சனம் என்பது ஒரு பெரும் சவாலானதல்ல, அது ஒரு விஷயத்தின் மீதான அபிப்பிராயம், அவ்வளவுதான். அபிஷேகா அபிராம், இவர் எம்ஃபில் முடித்தவர், ஆங்கில பேராசிரியர், இதுவரை மேடை ஏறாதவர், ஆங்கில பேராசிரியர். ஒரு தமிழ் படம் குறித்து என்ன தகவல் சொல்கிறார் என்பதை அறிவதற்காகவே அவரை அழைக்கிறோம். இது முதல் மேடை. அபிஷேகா அபிராம்.
And I take this opportunity as an honor, as a privilege to be here in this rendezvous. And Arun Vijay sir, it's an absolute pleasure to see you here. So, I'm not an expert in reviewing and criticizing a movie, but I just thought, okay, I am going to just give my impressions and thoughts about the movie Thadam. So let us begin with the tricky title first, Thadam. <laughs> Because whenever we come across investigative thriller movies, our first impression is that The protagonist will either be a cop or a detective. But Thadam proves it completely wrong. The first scene of the movie, the hero is introduced without much ado, who is neither a cop nor a detective. That itself put me into, I was much intrigued when I started seeing the movie. And Magizh sir, such a gripping screenplay, seriously. We thoroughly enjoyed it. And from the 20th minute, the speed of the movie, it is just tremendous. And post-interval, as ma'am said, Vijay ma'am said, we were perplexed really. Ezhil or Kavin, illa Kavin, Ezhil, Ezhil. This should be Kavin. And <laughs> we have gone in a roller coaster ride, I should say. So whenever we have got one evidence, we went up there. Ah, wow. So we have got an evidence now. It is very clear it is Kavin. And when we talk about the identical twins again, okay, we come down. Oh, the evidence is of no use. Okay, next evidence again, fingerprint. Wow, so now you can really identify who is it, Ezhil or Kavin. Again, oh, identical twins, they have same DNA. <laughs> Seriously, for an English professor, science is all Greek and Latin to me, and I have <laughs> learned something new that for identical <laughs> twins, DNA is same. And again, oh my God, so this evidence has gone again. So what is he exactly going to do? And the third interesting <laughs> scene is where the fingerprints get unintentionally erased. Had it been there said, it would have been really cinematic. The scene was really beautiful. The movie is really beautiful because of the way one of the cops, he moved and it was unintentional. It was just the traces went off. And that is beautiful in the movie. And one more important perspective that I thought to share is about the single parenting in the movie. The mental trauma, agony, as a single parent, it is beautifully portrayed to the characters. When Kavin says in the climax, every time mom bought a dress for me, he got a dress for you. So that shows the love of the mother. And in Tamil cinemas, generally, whenever we portray a single mother character, it is none less than a sacrificial goddess character. But in Thadam, the first scene is shown where the mom is playing cards in a club. Controversial. We think, okay, what kind of a character she is? But beautiful character portrayal. And Whatever be the situation, any day for a child, a mom is a mom. And Kavin has beautifully displayed it, be it a DIG or an SP or whomsoever it ever it may be. When he starts questioning very cruelly about his mom, he just retreats him back, asking the virtues of good parenting. So that is one, personally, I love the movie. The single parenting trauma, both for the child as well as for the parent. It was conveyed well. And Arun Vijay sir, you have given your best efforts, really. And both the roles, it has fitted you really well. Seriously, I wonder if one of the roles has fitted you well, okay, we need not be much excited. But both roles, you have nailed it. It was a pleasure watching you on screen. So this is what I just thought of sharing. Thank you so much for the great opportunity given to me. Thank you. Thank you, sir. Thank you, sir.
ஒரு 50-50 பிஸ்கெட் மாதிரி இங்கிலீஷும் தமிழும் கலந்து வரும்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் முழுக்க ஆங்கில உரையாக இருந்தது. என்ன மாதிரி ஆட்களுக்கு oh my god, wow, really beautiful movie அப்படின்னும் போது நல்ல படம் தான் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. போதும் இல்லை, 4 வரி 4 வார்த்தை போதும் இல்லை நமக்கு.